போயிட்டு வர்றாங்க தானே, அவங்க வந்த பிறகு முசாஃபா செய்யறேன்னு சொல்லி கியூல நின்று முசாஃபா பண்றாங்க. முசாஃபா பண்ணலாமா? அதுக்கான முறை என்ன? அது கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
கோவையிலேயே.
ஏ போகும்போதும் சரி, போயிட்டு வந்த பிறகும் சரி, முசாஃபா கியூல நின்று பண்றாங்க, அதுக்கான முறை என்னன்னு தெளிவுபடுத்தணும். அப்புறம் கணவன் இறந்துட்டாங்கன்னா இந்த மனைவியை இத்தா காலம் முடிகிற வரைக்கும் மாற்று மத பெண்கள் பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க.
முதலாவது என்ன கேட்குறாங்கன்னா, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றவங்களை வந்ததை கேள்விப்பட்டவுடனே போய் முசாபா பண்ணிட்டு வர்றாங்க. ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடியும் போய் சந்திச்சு என்ன செய்யறாங்க, முசாபா பண்ணிட்டு வர்றாங்களே, இது இது முசாபாண்டா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரெண்டாவது, இத்தாவுடைய பெண்களை வந்து மாற்று மத பெண்கள் பார்க்கக்கூடாதுங்கிறாங்களே, அது என்னன்னு ரெண்டு விஷயம் கேட்டிருக்கிறாங்க. முசாபகா என்றால் என்னன்னு கேட்டா, ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது, முசாபா செய்யறதுக்காக சந்திக்க கூடாது, சந்திக்கும் பொழுது என்ன செய்யறது, கையை கொடுத்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம்ல, அது ஒரு ஸ்டேஜ். இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தை விரும்பணும் என்று சொன்னால் அவங்க வலது ரெண்டு பேரும் வலது கையை, இருவரும் வலது கையை நீட்டி ஒரு வலது கையுடைய உள்ளம் உள்ளங்கை வந்து அடுத்தவனுடைய வலது கையில படுற மாதிரி அந்த மாதிரி கையை இணைப்பதற்கு பேர் தான் என்னது, முசாபகான்னு பேர். அந்த முசாபகாவுல வந்து நிறைய மிஸ்டேக் எல்லாம் பண்றாங்க. என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு கையில போய் முசாபா செய்யறாங்க. ஆனா மதுஹபு கிதாபுல என்ன இருக்குன்னா, வலது கையால் செய்யக்கூடிய காரியங்கள்னு முசாபா போட்டு வச்சிருக்காங்க. இவன் இடது கையெல்லாம் சேர்ச்சார், ரெண்டு கையில செஞ்சா என்ன ஆயிடுது, இடது கையால் ஆயிடுது. முசாபகாங்கிற வார்த்தையில சபகங்கிற வார்த்தையில இருந்தா முசாபகா வருது. சபகண்டால உள்ளங்கைன்னு தான் அர்த்தம், புறங்கைன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டு கையில நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா ஒன்னு புறங்கையில படுது, ஒன்னு உள்ளங்கையில படுது. வழங்குதா? இப்படி கையை கொடுத்தீங்கன்னா இப்படி கொடுத்தா வேண்டாம் என்ன செய்யும், ரெண்டு பேருக்கும் உள்ளங்கையில படுற மாதிரி செய்யலாம். இப்படி ஒரு ஆளு, இப்படி ஒரு ஆளு கொடுத்தா படு. இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யுது, ஒரு ஒரு கை வந்து புறங்கையில படுது. புறங்கையில முசாபகாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், உள்ளங்கையோடு உள்ளங்கைன்னு அர்த்தம். அந்த சொல்லுக்கே அர்த்தம். பெரிய ஆராய்ச்சிலாம் நீங்க பண்ண வேண்டியதில்லை. முசாபகாங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா உள்ளங்கையோடு உள்ளங்கை, இந்த புறங்கையோட புறங்கைன்னு அர்த்தம் வராது. ரெண்டு கையை கொடுத்தா என்ன வரும், ரெண்டு கை கொடுக்குறாங்களா முசாபகான்றது, அது எப்படி அதுல எங்க உள்ளங்கை எங்க படுது, ஒரு கை தான் படுது. அதுலயும் எது படும், இங்க வா தம்பி, இங்க வா, இங்க வா, ரெண்டு கையை கொடு, முசாபா கொடு, ரெண்டு கை கொடு, கொடுக்குறீங்களா? இது எது எந்த கை, வலதா இடதா? வலது கை. அதுங்க கை. இப்ப பாருங்க, இது இது வந்து ஒரு இது வந்து உள்ளங்கை. இது எங்க படுது, புறங்கையில தான் படுது. இது வந்து உள்ளங்கை புறங்கையில தான் படுது. இந்த கடைசியில மிச்சம் தான் மிச்சமா இருக்கு. இதை செஞ்சுட்டு போங்க. இங்கதான் உள்ளங்கை உள்ளங்கை இங்கதான் சேருது. இது எக்ஸ்ட்ரா, இது ஒண்ணுமே இல்ல. உள்ளங்கை புறங்கையும் தான் சேருது. அதனால அந்த சொல்லுக்கு அர்த்தம் என்ன, உள்ளங்கையோடு உள்ளங்கை சேருதல், இது ஒண்ணாச்சு. அது மாதிரி மதுஹபு கிதாபுல கூட என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, வலது கையால் செய்யக்கூடிய காரியங்கள், பல் துலக்கிறது மாதிரி காரியங்கள் லிஸ்ட் போடும் பொழுது முசாபகான்னு குறிப்பிடுறாங்க. அதனால மதுஹபுல கூட இந்த மாதிரியான ஒரு பழக்கம் கிடையாது. ஒரு கை முசாபகான்னு சொன்னாலும் என்ன அர்த்தம்? ஒருத்தர் கையை இன்னொருத்தர், ஒருத்தருடைய வலது கை வலது கை உள்ளங்கை அடுத்தவருடைய வலது கை உள்ளங்கையில படுற மாதிரி தொடுவதற்கு பேர் என்னது? முசாபகா. இது இந்த முசாபகா வந்து ஆண்கள் ஆண்களோட பெண்கள் பெண்களோட செய்யலாமே தவிர பெண்களும் ஆண்களும், அது ஹஜ்ஜுக்கு போனாலா இருந்தாலும் சரி, பெரிய மத குரு ஷேக் இருந்தாலும் சரி, பெண்கள் ஆண்களோட முசாபா செய்தல்ங்கிறது என்ன இல்ல மார்க்கத்துல கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து ஒரு பெண் வந்து கையை நீட்டுவாங்க முசாபா கண்டு, இன்னி லா உசாபிஹுன் நிசா, நான் பெண்கள்கிட்ட முசாபா செய்ய மாட்டேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துருவாங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு மேல பெரிய குருமார் யாராவது இருக்காங்களா? நம்மளாம் குருமார் இருக்கா, வேற மாதிரி எண்ணமெல்லாம் வராது, ஒரு பெரிய டைலாக் விடுறாங்க, வேற மாதிரி எண்ணமெல்லாம் ஷேகுமாருக்கெல்லாம் வராது. பெரிய பெரிய புனிதர்களா இருந்தா நம்ம என்ன செய்யலாம், பொம்பளைகளும் முசாபா செய்யலாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு மேல ஒரு புனிதர் யாராவது இருக்காங்களா? அதனால என்ன இல்ல, ஆண்களோட ஆண்கள் சந்திக்க போனா ஆண்கள் என்ன செய்யலாம், கையை கொடுக்கலாம். பெண்கள் பெண்களுக்கு முசாபா இல்லைன்னு கிடையாது. பெண்களுக்கு பெண்கள் என்ன செய்யலாம், சலாமும் சொல்லிக்கிறலாம், விரும்பினா கையை என்ன செய்யலாம், கொடுத்துக்கலாம். அது ஒரு ஒரு மார்க்கத்துல உள்ள ஒரு வழக்கம் தான். ஆனா இந்த முசாபா என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தை காட்டுறதுக்கும் சமத்துவத்தை காட்டுறதுக்கும் தான் இந்த முசாபகா. சலாம் எதுக்கு? நம்மளும் சலாங்கிறோம், அவனும் சலாங்கிறான். வேற வேற மார்க்கத்துல எல்லாம் ஒருத்தன் கும்பிடுறேங்கிறான். நம்ம மார்க்கத்துல என்னது வந்தனோ நமஸ்தே நமஸ்காரு வணக்கங்கிறான். நம்ம மார்க்கத்துல என்ன அஸ்ஸலாமு அலைக்கும்னா வார்த்தையை தான் திருப்பி போடுவான். ரெண்டு சொல்லு ஒரே அர்த்தம் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாமும் ஒரே அர்த்தம் தானே. அஸ்ஸலாமுக்கு அலை அஸ்ஸலாமு அலைக்குமுக்கு என்ன அர்த்தமோ அலைக்கும் சலாமுங்கிறது என்னதான் அதான் அர்த்தம். இவன் பதில் சொல்றானா முதல் சலாம் சொல்றானான்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக மாத்துறாங்க வார்த்தையை. நம்ம லேசா சொன்னோம் அலைக்கும் சலாம்னா பதில் பதில்னு வந்துடும், அஸ்ஸலாமு அலைக்கும்னா சலாம்னு வந்துடும். அதுக்கு தான் மாத்துறாங்களே தவிர ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். அப்ப இந்த சலாம் எதை காட்டுது? நீனு நானும் ஒண்ணுதான்டா, நீ எனக்கு சலாம் சொல்லு, நான் உனக்கு சலாம் சொல்றேன், உன் மீது சாந்தி உண்டாகட்டும் நானும் சொல்லுவேன், என் மீது உண்டாகட்டும் நீ சொல்லு. நான் ஒரு பெரிய மகான் ஒண்ணும் கிடையாது, உனக்கு ஆசி வழங்குறது கிடையாது. ஆசி வழங்குறதுக்கு உள்ளது அல்ல சலாம். ரெண்டு பேரும் சமமா உள்ளவர்கள்ங்கிறதுக்கு உள்ளதான் சலாம். அப்ப எவ்வளவு பெரிய மகான் நீங்க பார்த்தாலும் அவருக்கு நீங்க துவா செய்யறீங்க, உன் மீது சலாம் உண்டாகட்டும்டா, நான் உனக்கு துவா செய்ய வேண்டாம். பெரிய மகானை பாக்குறீங்க, மகானுக்கு நீங்க என்ன பண்ணணும், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன அர்த்தம்? நீ மகான மண்ணங்கட்டிய, நான் உனக்கு சலாம் சொல்றேன், உன் மீது சாந்தி உண்டாகட்டும் துவா செய்யறேன், நீ எனக்கு செய்யி. ஆளுக்கு ரெண்டு பேரும் நீனு நானும் சமந்தான், அல்லாஹ் தான் நான் நல்லவன் யாருன்னு தீர்மானிக்கணுங்கிற வகையில தான் இந்த சலாமை அல்லாஹ் அமை தந்திருக்கிறான். சலாமு எப்படி துவாவில் சமமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி கையை கொடுக்கும் பொழுதும் சமம். உன் கை கையை தொடக்கூடாது, தீண்டாமையெல்லாம் சொல்றாங்களே, நீ என்னை தொடக்கூடாது நான் உன்னைய தொடக்கூடாதுன்றாங்கல்ல, அதை ஒழிக்கிறதுக்காகத்தான் ஒரு மனிதனுடைய கையை நான் சகோதர தொடுறது ரெடியா இருக்கிறேன், தீண்டத்தக்கவன் நான் யாரையும் கருத மாட்டேன், நீ ஆதமுடைய மகன் நானும் ஆதமுடைய மகன், உன் கையை நான் தொடலாம் என் கையை நீ தொடலாம் என்கிறதுக்கு தான் முசாபகாவே தவிர எதுக்கு இல்ல? இன்னைக்கு முசாபாக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? லட்சம் பேரை பாக்குறான், முசாபா செய்யாம தொழுது முடிச்சு அசத்துல போய் இப்படி பிடிக்கிறான். ஏன் இவங்களுக்கெல்லாம் செஞ்சா என்ன? பள்ளியாசல் ஐம்பது பேர் பாக்குறீங்கல்ல, முசாபா செய்யறது உனக்கு வழக்கம்னா என்ன செய்யணும்? பாக்குறவங்களெல்லாம் முசாபா செஞ்சு பழகுனா அது பரவாயில்லை. முசாபகாண்ட அஜர், அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அஜர்த்திட்ட என்னமோ ஒரு பவர் இருக்குது, இந்த கையை தொட்டு அதை வாங்க, அதான் அர்த்தம். அதுக்கு தான் அஜர்த்திட்ட மட்டும் முசாபா செய்யறது. பெரிய பெரிய தலப்பா கலப்பா வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் மட்டும் முசாபா செய்யறது. ஏன் உங்க அண்ணன் செய்ய, தம்பிட்ட செய்ய, சரி நண்பர்கள்ட்ட செய்ய, அக்கம் பக்கத்துல வர்ற எல்லாரும் செய்யணுமா இல்லையா? அப்ப இந்த முசாபகா என்பது புனிதர்களுக்கு உள்ளதுன்னு ஆக்கிவிட்டாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த ஹஜ்ஜிக்கு போறாங்கல்ல, புனிதமான ஒரு வேலைக்கு போறாங்க, நம்ம போய் நம்ம பாவத்தை எல்லாம் அவரை தொட்டு கொடுத்துட்டு கொண்டு போயிடுவார் அவரு. அதுக்கு தான் முதல்ல கொடுக்கறது. முதல்ல போறது என்னது? நம்ம கையில இருந்து முசாபா பண்ணோம்னு சொன்னா இந்த பாவமெல்லாம் அவருக்கு போயிடும். அவர் ஹஜ்ஜில போய் எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு என்ன செய்வாரு? வருவாரு. அப்படி நினைச்சிட்டு என்ன செய்யறது? அவர் புனிதமா வருவாரா? நம்ம கையை கொண்டு வச்சு அந்த புனிதத்தெல்லாம் வாங்கிக்கலாம், அவர் ஒண்ணுமெல்லாம் வாங்கி பண்ணலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு, அதான் காரணம் முசாபா. இது எதுக்கு ஹஜ்ஜிக்கு போறவர் போய் எதுக்கு பாக்குறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஹஜ்ஜிக்கு போற ஆளை போய் பார்த்து சந்திச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசி வாங்கிட்டு இருந்தாங்களா? ஹஜ்ஜிக்கு போறது ஒரு வணக்கம், தொழுவ போற மாதிரி ஒரு வணக்கம். அவர் வணக்கம் செய்ய போயிட்டு வர்றாரு, முடிஞ்சு வச்சுக்காத. அவருக்கு அதுல பெரிய நன்மை எல்லாம் கிடைக்கிறது, அவருடைய பாவங்கள்லாம் ஒழுங்கான ஹஜ்ஜா இருந்து அழிக்கப்படும், அது வேற விஷயம். அதுக்காக நீ போய் அவரை டச் பண்ணிட்டு வரணும்னு ஏதாவது இருக்கவா செய்து? அப்ப இந்த முசாபகா என்பது ஹாஜிகளை சந்திக்கிறதுக்காக வேண்டிங்க முசாபா என்ன இல்லை, கிடையவே கிடையாது. அது வந்து பொய்ங்கிறத விளங்கி கொள்ள வேண்டும். அது மாதிரி பழக்கம் இருந்தா ஒழிக்கணும். ஏன் அங்க என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு புனிதர்ங்கிற அடிப்படையில் அவரை வைத்து, நம்ம பாவிங்கிற அடிப்படையில வைத்து அந்த தொடுவதனால் நமக்கு என்னமோ புண்ணியம் சேரும், அதுக்கு தான் வருது. சகோதரத்துக்காக வருது. சலாமும் முசாபகாவும் சகோதரத்துக்கு உள்ளது. நீனும் நானும் சமோன்னு காட்டுறதுக்கு உள்ளது. நீ மேலே நான் கீழேன்னு காட்டுறதை ஒழிக்கிறதுக்கு உள்ள ஒரு பழக்கம். அதை என்ன வாங்கிட்டாங்கன்னு கேட்டா மேலே பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஆக்கி விட்டார்கள். அது போக வந்து நம்ம ஊர்ல எல்லாம், நம்ம ஊர்ல நான் சில ஊர்கள்ல இருக்கு, நம்ம ஊர்ல இந்த பழக்கம் இந்த வயசான ஆள்கள்ட்ட இருக்கும். என்ன முசாபான்னு கேட்டா, அந்த முசாபா செய்யும் இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இவன் யாரோ வரவங்க, இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரல் முசாபா செய்யும் இப்படி அமுக்கணுமா, அவர் நம்ம கட்டை விரல் இப்படி அமுக்கணுமா, இந்த கட்டை விரலை வந்து இப்படி இப்படி கொடுப்பாங்க முசாபகான்னு சொல்லிட்டு. என்னடான்னு கேட்டா, நாங்க ஓதுற காலத்துல இங்க உள்ள அசரத்து மாதிரி எங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஹிலர் நபி இருக்காங்கல்ல, அவங்க அந்த பெரிய கூட்டத்துல எங்க வேணாலும் வந்து இருந்துருவாங்களாம். அவங்களுக்கு கட்டை விரல் எலும்பு இருக்காதான். அவங்க நம்மள மாதிரி யாரு தோட்டத்துல தான் இருப்பாங்களாம். வணங்குதா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தோட்டத்துல கூட இருப்பாங்களாம். இந்த முசாபா செய்யும் போது இந்த ஹிலர் நபி மட்டும் மாட்டினார்னு வைங்க, உடனே அவுளியாவாயிருவாங்களாம்.
அந்த காலம் சொல்றது. அதுக்காக நம்ம சந்திக்கிற ஆள் ஹிலர் நபியான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி இப்படி இப்படி அமைக்க அமைக்க பார்ப்பாங்க. எனக்கு விளங்காது அந்த காலத்துல, நம்ம ஊர்ல உள்ள வயசான ஆளுக்கு. அப்ப இங்க உள்ள அசத்துமார்கள்ட்ட நம்ம கேட்போமா, அவர் சொன்ன தத்துவம் என்ன? ஹிலர் நபி வருவாரு, அவருக்கு வந்து எலும்பு இருக்காது, அவர் மட்டும் முசாபால மாட்டினார்னு வைங்க, அவர் கை பட்டுச்சு நம்ம அவுளியா அவுளியாவாகிடுவோம், கராமத்தெல்லாம் வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை போட்டு அமுக்குவாங்க முசாபாவில் வயசான ஆட்கள்லாம். அப்படி ஒரு இதையும் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஹிலர் நபிலாம் இப்ப இருக்கிறாரா? கிடையாது. ஈசா நபி ஒரு ஆள் தான் உயர்த்தப்பட்டு இருக்கிறார் ஆதாரம் இருக்கே தவிர வேற எந்த ஒரு ஆளும் என்ன இல்லை. ஒரு நூறு வருஷத்துக்கு மேல ஒருத்தர் வாழ்றாருன்னு சொன்னாலும் என்ன இல்லை, அதை நம்ப முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, என்னுடைய எனக்கு பிறகு நூறு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு இருந்த உலகத்தில் இருந்த யாரும் இருக்க மாட்டார்கள்ன்றாங்க. ஒருவேளை இருந்திருந்தா கூட ரசூலுல்லாஹ் காலத்தோட அது முடிஞ்சு போச்சு, அவர் இருந்திருக்க மாட்டார். அதனால ஹிலர் நபிலாம் என்ன இல்லை, ஒருத்தர் உசுரோடலாம் இருந்துகிட்டு இருக்கல. அப்படி இருந்தாலும் அவருக்கு எலும்பு இல்லாம இது மட்டும் இருக்குங்கிறதும் கிடையாது, அவர் கையை போய் தொட்டு அவுளியாவாகலாங்கிறதும் கிடையாது. இது ஒண்ணு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க என்னன்னு தெரியாது, பெருக்கல் மாதிரிலாம் இப்படி முசாபா பெருக்கல் குறிப்பாரு கிராஸா இப்படி போய் இப்படி கொண்டு போகாம இப்படி கொண்டு போவாங்க, இது மாதிரி கொண்டு போய் முசாபா செய்ய எதுக்கு தான் இது? எவனா ஒருத்தன் சொல்றா கேட்டுக்கிறது, அப்படியே எவனா ஒருத்தர் தத்துவம் என்னதான் சொல்லியிருப்பான் இப்படி பண்ணணும்னு சொல்லி, அது என்ன செய்யறது உடனே அதே மாதிரி இது இது கூட இருக்கலாம். இந்த வலது கை வலது கைங்கிறோம்ல, இப்படி இருந்தா கரெக்டா ஒட்டும்ல, இப்படி வச்சு பாருங்க, உள்ள கையோட உள்ள கையை ஒட்டி போடும். இப்படி எவ்வளவு ஐடியா பண்ணிருப்பாங்க. இதுதான் வந்திருக்கே தவிர முசாபகாண்டா இதுதான். அப்படி காட்டி என்ன செய்யறது, அவரும் கையை கொடுப்பார், நம்மளும் கையை கொடுப்போம், அதை பிடிச்ச விட்டு அவ்வளவுதான். இதுதான் முசாபாங்கிறது. இது ஹஜ்ஜி ஹாஜிகளுக்கு உள்ளது விஷயம் இல்லை. அடுத்தவங்க வந்து ரெண்டாவது என்ன கேட்கறாங்கன்னா, இத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து முஸ்லிம் அல்லாத ஒரு பெண்கள் வந்து பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. இந்த பார்க்கிறத பொறுத்த வரைக்கும், இத்தாவில் இருக்கிற பெண்களை பார்க்கிறத பொறுத்த வரைக்கும் இத்தாவுக்கு என்று பிரத்யேகமாக பார்க்கக்கூடிய பட்டியல் மார்க்கத்தில் இல்லை. பொதுவாக பெண்களை ஆண்கள் பார்க்கறதுன்னு ஒரு சட்டம் இருக்குது, அதுதான் இத்தாவுக்கும். எல்லா நேரத்திலையும் எந்த எந்த பெண்களை எந்த ஆண்கள் பார்க்கலாமோ, எந்த மாதிரியான ஆடையோடு அவங்களை பார்க்கலாமோ அந்த மாதிரி இத்தாவுடைய நேரத்திலும் பார்க்கலாம். இத்தா இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இத்தா கூட தனி ஹிஜாபை கொண்டு வர்றாங்க இத்தாவுக்குன்னு சொல்லி. குர்ஆன்ல ஹதீஸ்ல இத்தாவுக்கு இத்தா காலத்தில் பார்க்க கூடாதவர்கள் பட்டியல் ஏதாவது இருக்குதா? கிடையாது. எல்லா நாள்லையும் எப்படி ஒரு பெண்கள் இருக்கிறார்களோ அந்த பார்க்கிற விஷயங்கள்ல அதே மாதிரி என்ன செய்யலாம், அவங்க முகம் தெரிகிற மாதிரி கை தெரிகிற மாதிரி மட்டும் வைத்துக் கொண்டு மற்ற உறுப்புகளை மறைத்திருப்பார்களே. ஆனால் இத்தாவுடைய காலத்துல அந்நிய ஆண்களை கூட பார்க்கலாம், தனிமையில் தான் இருக்கக்கூடாது, பார்க்கலாம், பேசலாம், வரலாம், எல்லாரும் மாதிரியும் இது பண்ணலாம், தொழுகை போக்குவரத்தை வந்து கலந்து கொள்ளலாம், அலங்காரம் செய்யக்கூடாது, அதான் தடை இருக்கே தவிர. இப்ப அந்நிய பெண்களை பார்க்குறாங்க, மாற்று மதத்து பெண்களை பார்க்கறது என்ன இருக்குது? எல்லாரும் ஆம்பளையே பார்க்கலாம்ன்றது சட்டத்தில் இருக்குது. இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான், இத்தாவுல இருக்கிற பெண்கள்கிட்ட போய் நீங்கள் வந்து திருமணம் கூட பேசலாங்கிறான். ஆண்களை பார்த்து என்ன செய்யறான்? நீங்கள் திருமணம் பேசலாம், ஆனால் எப்படி பேசக்கூடாது? டைரக்டா பேசக்கூடாது. லாஜுனாக அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாயி அவக்னன்தும். நீங்கள் உங்களுடைய ஒரு இத்தாவில் இருக்கிற ஒரு பெண்ணு, கணவனை இழந்திருக்கிற பெண்ணு, அவள்கிட்ட போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு டைரக்டா பேசக்கூடாது. எது வரைக்கும் பேசக்கூடாது? அந்த இத்தாவுடைய டைம் பீரியட் முடிகிற வரைக்கும் பேசக்கூடாது. அதே நேரத்தில் வந்து ஒரு சாடமாடையா பேசலாமா? அல்லாஹ் சொல்லித்தரான் குர்ஆன்ல. எப்படி சொல்லித்தரான்? இத்தாவுல இருக்கிற பெண்கிட்ட போய் உன்னை மாதிரி ஒரு பெண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன், இப்படி டைப்பா உன்னை பண்ணிக்கிறேன்னு சொல்லாம எப்படி சொல்லணும்? உன்னை மாதிரி ஒரு ஒரு குணமான ஒரு குணவதி கிடைச்சால் நான் கல்யாணம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறேன்னு ஒரு போட்டு வைக்கலாம், அதுக்கு போடலாங்கிறான் அல்லாஹ். லா ஜுனாக அலைக்கும், உங்களுக்கு குற்றமே கிடையாது. ஃபீமா இத்தாவுக்கு தான் சொல்றான் அல்லாஹ் இதை. ஃபீமா அர்ரத்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா, பெண்களை மனம் பேசுவதை சாடமாடையா சொல்வீர்களே, அதுல உங்களுக்கு குற்றம் கிடையாது. அவ அக்னன்தும், அதுவும் ஒரு ஒரு சிலேடையாக சொல்வீர்களே, அந்த மாதிரி சொல்வீர்களே ஆனால் அது குற்றம் கிடையாது. ஆனா நேரடியா என்ன செய்யாதீங்க, வந்து நீங்க வாக்களிச்சு விடாதீங்க. லாக்கின் லா துவாயிது ஹுன்ன சிர்ரா, ரகசியமா போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிடாதீங்க இத்தாவுடைய நேரத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசலான்னு வந்துருச்சு அதுக்குள்ளேயே. இந்த மாதிரி பேசிக்க அந்த மாதிரி பேசாத நல்லா சொன்னா அப்ப அந்நிய ஆண் கூட பெண்ணிட்ட கூட என்ன இத்தாவுடைய பெண்ணிட்ட கூட பேசலான்னு வந்துருச்சே. அவ்வளவு கொடுமையில் நம்ம ஊர்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. இத்தாங்கிற பேர்ல வந்து அடைச்சி வைத்துக் கொண்டு இந்த மாதிரி எல்லாம் அது வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? இப்ப குழந்தை கர்ப்பிணி கூட பார்க்க கூடாதுங்கிறாங்க நம்ம ஊர்ல. நம்ம ஊர்ல என்ன சட்டம்? ஒரு கற்பமான ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்க இத்தாவுல இருக்கிற பொம்பளையே பாத்திரக்கூடாதான். ஏன்பா பார்க்க கூடாதுன்னா கற்பத்தில் உள்ள ஆம்பளை பிள்ளையா இருந்தா எக்ஸ்ரே கண்ணில் பாத்திர மேல இருக்கு. அது குழந்தைக்கு பேச்சு, குழந்தைக்கு ஏதாவது சட்டம் இருக்குதா? கற்பத்தில் இருக்கிற ஆம்பளை பிள்ளையா இருந்துருமா, அதனால அந்த கற்பிணி வந்து பார்த்தான்னு சொன்னா ஆம்பளை பிள்ளை பார்த்துருச்சின்னு வந்துரும். இதெல்லாம் எந்த ஜாகில்கிட்ட நம்ம எடுத்தோம்? இதெல்லாம் இது இது குரான்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா? இதெல்லாம் எவனோ ஒரு கிறுக்க என்னது சொன்ன வச்சு நம்ம என்ன செய்யறாங்க, இது மாதிரிலாம் உண்டாக்கிட்டாங்க. அந்த காலத்தில் அறிவியல்கள் செஞ்சதுதானே தவிர இதுக்கு எந்த விதமான குரானுடைய வசனமா இதுக்கு எதிராக தான் குரான் இருக்கிறது. எந்த விதமான ஹதீஸும் இதுக்கு என்ன இல்லை, ஆதாரமா இல்லை.